SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று தை மாதம் முப்பதாம் நாள் பிப்ரவரி பன்னிரெண்டு புதன்கிழமை, பௌர்ணமி திதி, ஆயில்யம் நட்சத்திரம். பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம் இருக்கின்றது. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்குற ஒரு எண்ணம் வருங்க. ஓகே, ஒரு வீடு வாங்கணும் நம்ம, இல்லைன்னா வந்து ஒரு லேண்டாவது ஒன்று வாங்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். அதில் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், சுப நிகழ்வுகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சுப நிகழ்வுகள்னு வச்சுக்கோங்களேன். அரசு சார்ந்த வேலைகளில் முயற்சி, கவர்மெண்ட் வேலைகளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதெல்லாம் குரூப் ஒன் குரூப் டூ இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது சார்ந்த சில வேலைகள் வந்து முயற்சிகள் எடுப்பீங்க. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? நீங்க எந்த விஷயமா எடுத்தாலும் சரிதாங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா வந்து இந்த கமிஷன் ஏஜென்ட்லாம் பண்ணுவீங்க இல்லைங்களா, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கடகம், காரிய வெற்றிகள், எந்த காரியமா இருந்தாலும் சரிதாங்க, இன்று வெற்றிகளை மட்டுமே பார்ப்பீர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கு. ஓகேங்களா? தொழில் வந்து எப்படி பண்ணலாம், எந்த அளவுக்கு வந்து நம்ம வேற லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா புதிய வேலை தேடுறதுக்கான முயற்சியில் இறங்குவீர்கள். அதில் சக்சஸும் பண்ணுவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், அலைச்சல்கள் இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகளில் கவனம் தேவை. இன்று தூக்கம் வந்து குறைவு இன்று. ஓகேங்களா? அப்படி ஒரு நாளா இந்த நாள் அமைகின்றது. அப்போ தூக்கம் இதெல்லாம் இருக்காது, கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகளும் கொஞ்சம் கைமீறி போகும், கவனமாக பார்த்துக்கோங்க. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, பதவி உயர்வு, இடமாற்றம். இடமாற்றம் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பீங்க, அந்த இடம் அந்த இடமாற்றம் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடே வந்து வேற இடத்துல ஷிஃப்ட் பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸே சில இடத்துல ஷிஃப்ட் பண்ணுவீங்க. பதவி வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வேலைகளில் திறமைகள் வெளிப்படும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், வேலைகளில் ஆர்வம். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா தாயின் மீது ரொம்ப கேர் எடுத்துக்கிங்க. இன்னைக்கு அம்மாவுக்கு அம்மாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவீங்க. வேலைகளில் ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் பா எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. ஒரு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளும் இன்று இறங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றது. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், ஆன்மீகம் சார்ந்த ஒரு எண்ணம். ஓகேங்களா? கோவிலுக்கு போகலாம், இல்லைன்னா பக்கத்தில் கோவிலில் வந்து சில விஷயங்கள் எல்லாமே நடக்குது, அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகள் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியில் இறங்குவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? புதிய முயற்சிகளை நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, புதிய முயற்சி நீங்க பண்ணீங்களா இல்லை வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு, திடீர் வாய்ப்புகள். ஓகேங்களா? திடீர் வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வருங்க. திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். அது வேலை சம்பந்தமா இருந்தாலும் சரிதான், இல்லை ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து ரொம்ப நாளாக தேடி இருந்திருப்போம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ஒரு வாய்ப்பு வரும், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு, திடீர் வாய்ப்பு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு வேலைகளில் சில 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 சிக்கல்கள் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது.
அப்போ வேலைகளை ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. இன்று பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால பூராட நட்சத்திரக்காரர்கள் மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரும். ஓகேங்களா? நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். மனமகிழக்கூடிய நல்ல நிகழ்வுகள் எல்லாமே இருக்கு. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், அதிகப்படியான செலவுகள்ங்க. ஓகேங்களா? கைமீறி போகும், இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு செலவுகள் வந்து இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விருந்துகள் இருக்கின்றது, பயணங்களும் இருக்கின்றது. நண்பர்கள் மூலமாக ஒரு பயணம், நண்பர்கள் மூலமாக ஒரு விருந்து எல்லாமே இருக்கு. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், தந்தை வழியில் ஆதாயம், வியாபாரம், வியாபாரத்தில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? தந்தை வழி ஆதாயம்னா தந்தையினுடைய சொத்துக்கள் ஏதாவது இருக்கும், அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அப்பா கிட்ட வந்து சில உதவிகள் எல்லாம் கேட்டிருப்போம், அப்பாவே வந்து அந்த உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் இன்றைய இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.